மசோதாக்களை கிடப்பில் போட்ட ஆளுநர், இது அரசியலமைப்பு கூட்டாட்சிக்கு எதிரானது. 5 நீதிபதிகள் அமர்வு கொடுத்த அதிரடி தீர்ப்பு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போடுவது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளது. சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் காலம் தாழ்த்துவது தொடர்பாக கடந்த 2023ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் மாநில சட்டமன்றம் மூலம் அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது ஒரு மாதத்திற்குள் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும் என்றும், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் எனவும் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறியது. இதனைத் தொடர்ந்து ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உச்சநீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா என உள்ளிட்ட 14 கேள்விகள் குடியரசுத் தலைவர்கள் திரௌபதி முர்மு எழுப்பி அதற்கு விளக்கம் கோரியிருந்தார். இதனையடுத்து இதனை ஒரு வழக்காக எடுத்துக்கொண்ட உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வந்தது. தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வழக்கு விசாரணையின் போது தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநில அரசுகள் தங்களது வாதங்களை எடுத்துரைத்தன. மத்திய அரசு தரப்பிலும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. வாதங்கள் எதிர்வாதங்கள் என 10 நாட்கள் காரசாரமாக நடைபெற்ற இந்த வழக்கின் விரிவான விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுவதாக கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதி உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. தற்போது இந்த வழக்கின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இன்று வழங்கியுள்ளது. தலைமை நீதிபதி PR Gavai, நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், PR Narasimha, AS Chandurkar ஆகியோர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு இந்த தீர்ப்பை அளித்துள்ளது. அதன்படி ஒரு மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அவற்றை காலவரையின்றி ஆளுநர் நிறுத்தி வைக்க முடியாது. அரசியலமைப்பு சாசனத்தின் 200வது பிரிவு ஆளுநருக்கு அளித்துள்ள அதிகாரத்தை உரிய முறையில் பின்பற்றாமல் ஒரு மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இவற்றை கிடப்பில் போடுவது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. அதே சமயம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க மாநில ஆளுநருக்கு கால வரையறை எதையும் நீதிமன்றம் நிர்ணயிக்க முடியாது என்று உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு தனது தீர்ப்பில் தெளிவுபடுத்தியுள்ளது. இது தொடர்பாக நீதிபதிகள் கூறுகையில், இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிப்பது அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள நெகிழ்வு தன்மைக்கு எதிரானதாக மாறிவிடும். மசோதாவை பொறுத்தவரை ஆளுநருக்கு 3 தேர்வுகளை மட்டுமே அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துள்ளது. ஒன்று, மசோதாவுக்கு ஒப்புதல் அளிப்பது. இரண்டாவது, குடியரசுத் தலைவரின் பார்வைக்கு அந்த மசோதாவை அனுப்புவது. மூன்றாவது, மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தனது கருத்துக்களை சேர்த்து அதனை திருப்பி சட்டமன்றத்துக்கே அனுப்புவது. இந்த 3 தேர்வுகளை மட்டுமே ஆளுநர் கடைபிடிக்க முடியும். இந்த 3 தேர்வுகளை அரசியலமைப்பு சட்டத்தின் 200வது பிரிவு ஆளுநருக்கு வழங்கியுள்ளது. எனவே அவற்றை ஆளுநர் செயல்படுத்த அமைச்சரவையின் அறிவுரையோ உதவியோ அவர் நாட தேவையில்லை. இவை நீதிமன்ற ஆய்வுக்கு உட்பட்டதும் இல்லை. இதில் ஆளுநர் எடுக்கும் முடிவில் நீதிமன்றம் தலையிடவும் முடியாது.
ஒருவேளை மசோதா மீது எந்தவித காரணமும் இன்றி ஆளுநர் முடிவெடுக்காமல் தாமதப்படுத்தினால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அதன் மீது முடிவெடுக்குமாறு அவருக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தல்களை வழங்கலாம். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின் 361வது பிரிவின்படி இந்த விவகாரத்தில் ஆளுநரை நீதிமன்றம் விசாரணைக்கு உட்படுத்த முடியாது. ஆனால் மசோதா மீதான நீண்டகால தாமதம் தொடர்பாக நீதிமன்றம் குறைந்தபட்ச ஆய்வு மேற்கொள்வதை இதை தடுக்க முடியாது என தீர்ப்பில் நீதிபதிகள் கூறியுள்ளனர்.